இங்கே எங்கள் வேட்பாளர் மேலே வழக்காக விழுந்துகிட்டு இருக்குது. நான் ஓரமாக இருக்கிற சாலையில் ரெண்டு பேர் பதாகை பிடிச்சினாலும் வழக்கு விழுகுது. ஸோ அப்போனா ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு வார்டுனா இருக்கிற பத்து நாளைக்கு முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் போடுவேன் அப்படின்னா அதுதான் சரியான தீர்வாக இருக்கும் போல இருக்குது. இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுற நெருக்கடி அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதால நான் வந்து முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் போட்டுறேங்க, நீங்கள் எது எடுத்துக்கீங்களோ மீதி கொடுங்கன்னு சொல்லிட்டு பெட்டியில் சொன்னேன். முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் இரவே போட்டேன். இதுக்கு முன்னாடி தேர்தல் இந்த மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் வர தேர்தல் இந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை. இந்த தேர்தல் மட்டும் இந்த ரூல்ஸை வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து கடைபிடிக்கிறாங்க. எல்லா வீட்டுக்குள்ளேயும் உள்ளே போயிட்டு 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 வெளியே வர்றாங்க. இந்த தேர்தலில் அவங்க வந்து பேருக்காவது ஒரு துண்டறிக்கை கொடுத்தாங்க. இந்த முறை வந்து துண்டறிக்கை என்ன துண்டறிக்கை, பணம் தான், பணம் தான் அவர்களுக்கு துண்டறிக்கைன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்து பூத் ஏஜென்ட் உட்கார வைக்கிறது கிடையாது. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா விட்டுட்டு வந்து ஒருத்தன் பூத் ஏஜென்ட்டாக உட்கார போகிறோம். அவங்க தான் கட்சியில் இருக்காங்க. ஸோ அதனால் முழுமையான இரநூத்தி நாற்பத்தெட்டு இன்ட்டு ரெண்டுனா ஐநூறு அறுபது ஐநூறு அறுநூறு பேர் இல்லை, நூறு நூற்றி இருபது பேர் இருக்காங்க. ஆனால் இதை வச்சு நாங்கள் வந்து எளிதாக திமுகவோட கள்ள ஓட்டு போடுற திட்டத்தை தடுத்துருவோம்.
valluvam valaikaachi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருப்பது ஈரோடு பகுதி பொறுப்பாளர் திரு நவநீதன் அவர்கள். வாருங்கள், உரையாடலாம். வணக்கம் சகோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சுகோ, நலமா இருக்கேன்.
இந்த தேர்தல் ஆரம்பித்த உடனே நீங்கள் ரொம்ப வீரியமாக வேட்பாளர் பக்கத்தில் நின்று இங்கே உள்ள பிரச்சனைகளும் ஒரு பத்து டாக்குமெண்ட்டை நான் ஒரே இரவு கொடுப்பேன், அதுக்கு பிறகு இவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பார்ப்போங்கிற மாதிரி ஒரு வீரமான ஒரு விஷயத்தை முன்னெடுத்தீங்க.
ம்
எந்த அளவுக்கு அடக்குமுறை இப்போ சரியாயிடுச்சா?
பத்து டாக்குமெண்ட் இல்லை, முந்நூற்றம்பது டாக்குமெண்ட்டு. நான் போட்ட முதல்ல ரெண்டு இதை வந்து நிராகரித்தாங்க. நான் என்ன கேட்டேன்னா, வீடு வீடு நாலு பேர் போகிறதுக்கு அனுமதி கேட்டிருந்தேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே இங்கே திமுக பண்ணுறாங்க அப்படின்னாங்க. திமுக பண்ணிட்டு போகிறாங்க, நாங்கள் ஓரமாக அதை வந்து எங்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். நான் அப்ளை பண்ண நான் நாளைக்கு நான் போக இருக்கேன்னா இன்றைக்கி நைட்டு வந்து நிராகரிச்சிங்கன்னா திருப்பி நான் அப்ளை பண்ண நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். அப்போ ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி அந்த இடத்த பிளான் பண்ணணும். அப்போ பண்ணாலுமே திருப்பி அங்கே பண்ணாங்க எனக்கு தகவல் தெரியாது, வேறு ஏதாவது சுயேட்சை பண்ணாங்கன்னு தகவல் தெரியாது. அந்த தகவல் எனக்கு சரியாக கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு மாதிரி சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுமாரி இன்ஸ்பெக்டர் லெவலில் பேசல, ஏட்டு லெவலில் இவங்க வந்து சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல. எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் தேர்தல் ஆணையத்தை கேட்டுங்க அதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் ஆணையத்தை அப்ரோச் பண்ணப்போ எனக்கு அந்த சரியான கான்டாக்ட் பர்சன் இல்லாமல் இன்னொருத்தர் இருந்தார். அவர் வந்துட்டு இதெல்லாம் சிஸ்டம்லேயே பிளாக் பண்ணுற அந்த மெத்தடெலாம் எங்களுக்கு இல்லைங்க, இந்த அறிவிக்கிற மெத்தடில் இல்லை, நீங்கள் தலைமை சிஇஓவில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரில் அப்ளை பண்ணால் தான் உண்டு, இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இங்கே நாங்கள் வர வர ஃபார்வேர்டு தான் பண்ணுவோம் அப்படின்னு அவர் ஒன்றும் சரியான தகவல் கொடுக்கல. இங்கே எங்கள் வேட்பாளர் மேலே வழக்காக விழுந்துகிட்டு இருக்குது. நான் ஓரமாக இருக்கிற சாலையில் ரெண்டு பேரும் பதாகை பிடிச்சினாலும் வழக்கு விழுகுது. இப்படியே போங்காட்டி டக்குன்னு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு நாள் பார்த்தேன். பார்த்துட்டு வந்து ஒரு ஆறு வார்டுக்கு ஒட்டுக்கா நான் வந்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணோன்னா என்னாச்சுன்னா, ஆறு வார்டுக்கு ஒட்டுக்கா பண்ணாதீங்க. அப்போ அந்த ஆறு வார்டில் நான் என்ன நினச்சேன்னா, ஆறு வார்டில் ரெண்டு வார்டு திமுக பண்ணுச்சுன்னா அதை கொடுத்துட்டு மீதி நாலு வார்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதில் பண்ணலாம். அதுவும் கூட்டம் கூட்டமாக போதில்ல, நாலு நாலு பேராக பிரிஞ்சு ஓட்டு கேட்க, அமைதியான ஓட்டு கேட்க தான் அப்ளை பண்ணுறேன். அதே வந்து நீங்கள் ஆறு வார்டில் பண்ணாலும் அதில் ஒன்று திமுக கிராஸ் பண்ணாலும் மொத்தமும் கேன்சல் பண்ணிடுவோம் நாங்கள். இது என்னடா கேன்சல் கேன்சலாக போகுது, அப்போ ஒரு ஒரு வார்டுக்கு ஒன்று தான் அப்ளை பண்ணுவானா? ஆமாம், ஒரு ஒரு வார்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் தான் போடணும் நாங்கள். அப்போ ஈரோட்டில் முப்பத்தி மூணு வார்டு இருக்குது. முப்பத்தி மூணு வார்டுக்கு ஒரு நாளைக்கு நான் முப்பத்தி மூணு அப்ளிகேஷன் போடணும். அதில் நாலு வார்டு அஞ்சு வார்டு போனாலும் மீதி எனக்கு இருபத்தொம்போது வார்டு அப்ளை அப்ளை பண்ண கிடைக்கும். ஸோ அப்போனா ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு வார்டுனா இருக்கிற பத்து நாளைக்கு முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் போடுவேன் அப்படின்னு. அதுதான் சரியான தீர்வாக இருக்கும் போல இருக்குது. இந்த தேர்தல் ஆணையம் பண்ணுற நெருக்கடி அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதால நான் வந்து முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் போட்டுறேங்க, நீங்கள் எது எடுத்துக்கீங்களோ மீதி கொடுங்கன்னு சொல்லிட்டு பெட்டியில் சொன்னேன். முந்நூற்றி முப்பது அப்ளிகேஷன் இரவே போட்டேன். முந்நூற்றி முப்பதையும் போட்டங்காட்டிக்கு அப்புறம் டிஎஸ்பி வந்து என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு, நாலு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அதுக்கு தேவையான தகவல் உடனடியாக கிடச்சிது. அதை வச்சுட்டு இப்போ நாங்களும் காவல்துறையும் இணக்கமாக போயிட்டுருக்க ஒரு சிக்கல் இல்லை. அதுக்கப்புறமே அந்த அந்த தகவல் வந்து கிடைக்க ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி சரியான கைடன்ஸ் இல்லை. இப்போது இதுக்கு முன்னாடி தேர்தல் இந்த மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் வர தேர்தல் இந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை. இந்த தேர்தல் மட்டும் இந்த ரூல்ஸை வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து கடைபிடிக்கிறாங்க.
ஆனால் லைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேட்பாளர் வந்து தனியாக ஒரு நாலு பேரோடு சேர்ந்து போகும்போது காவல்துறை வந்து தடுக்கிற மாதிரியும் அவங்க வழக்கு என் மேலே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்க முடியுது லைவ் சேனல்ஸில். அதே இது திமுக ஆதரவாளர்கள் வந்து ஒரு பெரும் படையோடு போகிறாங்க. அவங்களுக்கு அந்த விதமான அவங்களுக்கு பாதுகாப்பு மாதிரி தான் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ உங்களுக்கு மட்டும் ஏன் நாலு பேருக்கு மேலே கூட அனுமதி இல்லாமல் ஒரு வித அடக்குமுறையை கையாளுறதா நீங்கள் கருதுறீங்க?
இல்லை, திமுக வந்து இந்த தேர்தலில் வேறு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வார்டு அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ண ஒரு வார்டில் தான் நாற்பத்தொம்பது பேர் போகிறாங்க. வெளியே யாரும் வர்றதில்லை. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி இந்த முறை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, துண்டு இல்லாமல், கையில் ஒரு துண்டறிக்கை இல்லாமல், ஒரு கொடி இல்லாமல், சும்மா வீட்டுக்கு நாலு பேர் வெள்ளை வேட்டி கட்டிட்டு உள்ளே போகிறாங்க. வேறு வெள்ளை நோட்டு எடுத்துக்கிட்டு. ஈவன் அந்த புத்த வாக்காளர் பட்டியல் கூட கையில் கிடையாது. நீங்கள் அவங்கள நிறுத்தினா கூட ஏன்னு கேட்க முடியாது. எதுவுமே இல்லாமல் அப்படியே வீட்டுக்குள்ளே நாலு பேர் உள்ளே போகிறாங்க, காசை கொடுக்குறாங்க, வெளியே வர்றாங்க. உள்ள நாலு பேர், நீங்கள் ஒரு திமுக துண்டு இருந்தால் தான் நீங்கள் திமுக காரன் நீங்கள் நினைக்க முடியும். ஆனால் பார்த்தா தெரியுது திமுக காரங்க தான் எல்லா வீட்டுக்குள்ளேயும் உள்ளே போயிட்டு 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 வெளியே வர்றாங்க. இந்த தேர்தலில் அவங்க வந்து பேருக்காவது ஒரு துண்டறிக்கை கொடுத்தாங்க. இந்த முறை வந்து துண்டறிக்கை என்ன துண்டறிக்கை, பணம் தான், பணம் தான் அவர்களுக்கு துண்டறிக்கைன்னு ஆயிடுச்சு, அவ்வளோதான். உள்ளே போய் உள்ளே போய் பணத்தை கொடுத்தா திமுக, அவ்வளோதான்.
அப்படிப்பட்ட
ஐநூறுரூவா கொடுத்தா திமுக, இரநூறுவா கொடுத்தா அதிமுக நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அப்படிப்பட்ட இடத்துல மக்களுக்கு விழிப்புணர்வு ஓட்டு ஊட்டி நீங்கள் வந்து ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இந்த முறை மக்களோட ஆதரவு நிறைய இருக்குது. தொடர்ச்சியாக அண்ணா நின்று சண்டை போடுறதுனால இவர் தான் சரியான தலைவராக இருப்பார்னு மக்கள் அவரை நோக்கி திரும்புறது வந்து எங்களுக்கு கண் கூட தெரியுது. இந்த முறை இரு மடங்கு மும்மடங்கு வா வாக்குகள் வந்து அதிகமாக நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அது உறுதியாக வந்து கிடைக்கும். நீங்கள் அந்த முடிவு அறிவிக்கிறேன்னு நீங்கள் பார்க்கலாம்.
பொதுவான கடைசி கேள்வி, ஒரு கருத்து இருக்கும், பூத் ஏஜென்ட் இருந்தால் தான் அந்த கட்சிக்கு பலம் பெறும்னு. பூத் ஏஜென்ட்லாம் எல்லாம் பெரிய அளவில் கட்டமைப்பு போன தடவை விட இந்த தடவை அதிகமாக ஆயிருக்கா, இல்லை இன்னும் பயிற்சி வேண்டுமா?
நாங்கள் போன இடைத்தேர்தலில் போட்டிருந்ததை விட, போன நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிருந்ததை விட இந்த முறை அதிகமான பூத் ஏஜென்ட்ஸ் தான் போடுறோம். முழுமையாக நிரப்ப முடியாது, எனக்கு தெரியும், இன்னும் கட்டமைச்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து பூத் ஏஜென்ட் உட்கார வைக்கிறது கிடையாது. ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய் விட்டுட்டு வந்து ஒருத்தன் பூத் ஏஜென்ட்டாக தான் உட்கார போகிறோம். அவங்க தான் கட்சியில் இருக்காங்க. ஸோ அதனால் முழுமையான இரநூத்தி நாற்பத்தெட்டு இன்ட்டு ரெண்டுனா ஐநூறு அறுபது ஐநூறு அறுநூறு பேர் இல்லை, நூறு நூற்றி இருபது பேர் இருக்காங்க. ஆனால் இதை வச்சு நாங்கள் வந்து எளிதாக திமுகவோட கள்ள ஓட்டு போடுற திட்டத்தை தடுத்துருவோம். அதுக்கான திட்டங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் உள்ளே உட்காரலினாலும் திமுக கள்ள ஓட்டு போட முடியாத உறுதியாக சொல்கிறேன். அதுக்கான திட்டங்கள் வகுத்து வச்சுருக்கோம், நீங்கள் பார்க்கலாம்.
இதுவே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அச்சாரமாக கருதலாமா? seeman அவர்களுடைய பரப்புரை ஆகட்டும், ஈரோடு தேர்தல் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வெற்றி இலக்க வழிவகுக்குமா நாம் Tamilar Katchi சார்பா?
உறுதியாக இலக்கு நோக்கி வெகு வேகமாக முன்னேறிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முறையும் ஈரோடு, அது மற்ற தொகுதிகளோட ஈரோடு கிழக்கில் அதிகமாக தேர்தல் வந்துட்டதுனால இந்த முறையை வந்து எங்கள் மற்ற மாவட்ட மற்ற மா தொகுதி பொறுப்பாளர் சொல்ல தேவையில்லை. ஓ அந்த வார்டுங்களாம் எங்களுக்கு தெரியும், அவங்களே போயிடுறாங்க. ஈரோடு லோக்கல் பீப்புள் எப்படி வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி மற்ற மாவட்டம் மாநில மாவட்டத்துக்காரங்க வந்து நேராக அவங்க வாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு மற்ற தொகுதிகளோட ஈரோடு கிழக்குள்ள வந்து அதிக அளவில் வந்து கட்சி போய் சேர்ந்துருக்கு. அதனால் இது ஒரு வெற்றிக்கான அச்சர் வெற்றிக்கான மிகப்பெரிய முன்னேற்றம் மற்ற தொகுதிகள் வாய்க்காது எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களுக்கு இன்னும் எளிதாக இருக்கும். சார்
மிக்க நன்றி. உங்களுடைய பரபரப்பான நேரத்திலேயே எங்களுக்காக நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. valluvam valaikaachi சார்.
நன்றி.